மத்திய பட்ஜெட் எப்படி இருக்க வேண்டும்? பல்வேறு தரப்பினரின் எதிர்பார்ப்புகள். மக்கள் மேடை தினத்தந்தி. தேர்தல் நேரத்தில் ஒவ்வொரு கட்சியும் வெளியிடும் தேர்தல் அறிக்கைதான் அந்த கட்சியின் வெற்றிக்கு அடித்தளமாகவும் கதாநாயகனாகவும் அமைகிறது. அதேபோல் வெற்றி பெற்ற கட்சி ஆட்சி அமைத்ததும் ஒவ்வொரு ஆண்டும் அளிக்கக்கூடிய பட்ஜெட் தான் அந்த கட்சியின் ஆட்சிக்கு சான்றாக அமைகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி மத்திய அரசின் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வந்ததால் கடந்த பிப்ரவரி மாதம் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. பொதுவாக இடைக்கால பட்ஜெட் கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் இருக்காது. ஆனால் தேர்தல் முடிந்து அதில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் அரசு பல்வேறு அறிவிப்புகளை வெளியிடும். மிகுந்த எதிர்பார்ப்பு. அப்படியாக மத்தியில் மூணாவது முறையாக பா ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அரியணையில் ஏறிய பின்னர் தன்னுடைய முதல் பட்ஜெட்டை வருகிற இருபத்தி மூணாம் தேதி தாக்கல் செய்ய இருக்கிறது. மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் ஏழாவது முறையாக பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார். அவ்வாறு தாக்கல் செய்யப்பட உள்ள இந்த பட்ஜெட்டில் பல்வேறு அம்சங்கள் இடம்பெறும் என்றே சொல்லப்பட்டு இருக்கிறது. அதன்படி மத்திய அரசின் இந்த பட்ஜெட் அனைத்து தரப்பு மக்களின் எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடியவையாக இருக்கும் என்ற மிகுந்த எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி உள்ளது. அதிலும் வருமான வரி அடுக்குகளில் மாற்றங்கள் இருக்கும். வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துவதற்கான அறிவிப்புகள் இடம்பெறும் என பலரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். கடன் தள்ளுபடி. இந்த நிலையில் மத்திய அரசின் பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் பற்றி ஒவ்வொரு துறை சார்ந்த வல்லுநர்கள், நிபுணர்கள், தொழிற்சங்க நிர்வாகிகள், இல்லத்தரசி ஆகியோரின் கருத்துக்கள் வருமாறு. தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் கூறுகையில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் விவசாயிகள் போராட்ட காலத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை இந்த பட்ஜெட்டில் நிறைவேற்ற வேண்டும்.
எம் எஸ் சுவாமிநாதன் குழு பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும். விவசாயிகளுக்கான கடன் முழுமையும் தள்ளுபடி செய்ய வேண்டும். குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டத்தை கொண்டு வர வேண்டும். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரமும் வழங்குவதை ரத்து செய்யும் மின்சார ஒழுங்குமுறை ஆணைய சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். பாரம்பரிய உர உற்பத்திக்கு மானியம் வழங்க வேண்டும். அரிசி உள்ளிட்ட வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு விற்பனை வரியை நீக்க வேண்டும் என்றார். ரயில்வேவுக்கு தனி பட்ஜெட் கண்ணையா. எஸ்ஆர்எம்யூ ரயில்வே தொழிற்சங்க பொதுச் செயலாளர் என் கண்ணையா கூறுகையில், மத்திய அரசு ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். எட்டாவது சம்பள கமிஷனை உடனடியாக அமைக்க வேண்டும். ரயில்வே துறையில் உள்ள மூணு லட்சம் காலி பணி இடங்களை நிரப்ப வேண்டும். ரயில்வே உள்பட மத்திய அரசு ஊழியர்களுக்கான வருமான வரி உச்ச வரம்பை ரூபாய் பத்து லட்சமாக நிர்ணயிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முன்பு வரையில் ரயில்வே துறைக்கு என்று தனி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு வந்தது. இதன் மூலம் எண்ணற்ற ரயில்வே திட்டங்களும் ரயில்வே ஊழியர்களின் கோரிக்கைகளும் நிறைவேறின. எனவே பொது பட்ஜெட்டுடன் இணைத்து ரயில்வே துறையை இணைத்ததை கைவிட வேண்டும். மீண்டும் ரயில்வே துறைக்கு என்று தனி பட்ஜெட்டை மத்திய அரசு தாக்கல் செய்ய வேண்டும். இதுதான் முக்கிய கோரிக்கை, எதிர்பார்ப்பு ஆகும். ரயில்வேக்கு தனி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவது தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமையும் என்றார். தூத்துக்குடி விமான நிலையம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் ஏ எம் விக்ரம ராஜா கூறும்போது, ஜிஎஸ்டி அபராத விதிப்பு நடைமுறையால் சில்லறை வணிகர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இது சில்லறை வணிகத்தை அழிக்கும் செயலாக உள்ளது. எனவே ஜிஎஸ்டியில் உள்ள நாலு முனை வரியை ஒரு முனை வரியாக மாற்றி நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான சில்லறை வணிகர்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு கோரிக்கை கடிதம் அனுப்பி இருக்கிறோம். இது குறித்து மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமனின் கவனத்துக்கும் எங்களுடைய வணிக சங்கங்களின் பேரமைப்பு கொண்டு சென்று உள்ளது. எனவே மத்திய பட்ஜெட்டில் வணிகர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கின்ற வகையில் புதிய அறிவிப்புகள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கிறோம். தற்போது ராக்கெட் ஏவுதளம் உள்பட தொழில்துறையில் தென் தமிழகம் வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. எனவே தூத்துக்குடி விமான நிலையத்தை உலக தரத்துக்கு விரிவாக்கம் செய்து டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் பெயரை சூட்ட வேண்டும். உள்நாட்டு விமானங்கள் அதிக அளவில் இயக்கப்பட வேண்டும் என்று அறிவிப்பும் பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறோம் என்றார். சுகாதார தேவைகள். சென்னை அரசு மருத்துவமனை நர்ஸ் நிரோசா கூறும்போது, ஒரு நாட்டில் அனைத்து மக்களுக்கும் சுகாதாரம், மருத்துவ சேவை என்பது இன்றியமையாததாக தேவையாக மாறிவிட்டது. அப்படி இருக்கும் இந்த சூழலில் சுகாதாரத்துறையில் பல்வேறு கட்டமைப்புகளை வலுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே அதற்கு தேவையான அளவு அதிக நிதி ஒதுக்கீடு செய்வதோடு மட்டுமல்லாமல் அனைத்து சுகாதார வசதிகளும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்றடையும் வகையில் திட்டங்கள் இடம்பெற வேண்டும். மாநில அரசு பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறது. அதோடு சேர்த்து மத்திய அரசின் திட்டங்கள் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும். சுகாதாரத்துறையைப் போல கல்வித்துறைகளும் அதிக நிதி ஒதுக்க வேண்டும். அதிலும் வரி செலுத்துபவர்கள் பலரின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய பட்ஜெட்டாகவும் இது இருக்க வேண்டும் என்றார். தள்ளாடி கொண்டிருக்கும் தொழில். தமிழக சிறு மற்றும் குறு தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் டி. மூர்த்தி கூறுகையில், பெரிய தொழில் நிறுவனங்கள் இயங்குவதற்கு சிறு குறு தொழில் நிறுவனங்கள் தான் உறுதுணையாக இருக்கின்றன. பொருளாதாரம், சமூக மேம்பாட்டில் வேளாண்மை துறைக்கு அடுத்தபடியாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் தான் உள்ளன. நேரடியாகவும் மறைமுகமாகவும் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இந்த தொழிலை நம்பி உள்ளனர். சிறு குறு தொழில் நிறுவனங்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை அமலுக்கு வந்த பின்னர் இந்த தொழில் தள்ளாடி கொண்டிருக்கிறது. போதாக்குறைக்கு மின்சார கட்டண உயர்வும் இந்த தொழிலை நெருக்கடி நிலைக்கு தள்ளி இருக்கிறது. இந்த தொழில் மீண்டும் வலுவடைந்து வேலை வாய்ப்புகள் பெருக வேண்டும் என்றால் ஜிஎஸ்டி வரியை பதினெட்டு சதவீதத்தில் இருந்து பத்து சதவீதமாக குறைக்க வேண்டும். மின்சார கட்டண உயர்விலும் தளர்வு அளிக்க வேண்டும். இதுபோன்று மலையளவு கோரிக்கைகள் எங்களிடம் இருக்கிறது. இதில் மடு அளவு கோரிக்கைகள் மத்திய பட்ஜெட்டில் நிறைவேற்றப்பட்டாலே மகிழ்ச்சி தான் என்றார். பெட்ரோல் கேஸ் விலை.
வில்லிவாக்கத்தை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் லலித்குமார் கூறுகையில், ஆட்டோ தொழிலில் இடைத்தரகர்கள் போன்று ஆன்லைன் நிறுவனங்களில் செயல்பட தொடங்கியதில் இருந்து எங்கள் தொழில் ஆட்டம் கண்டு வருகிறது. தற்போது பைக் டாக்ஸியும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை வதைக்கிறது. எனவே ஆட்டோ தொழிலை பாதுகாக்க மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்புகள் இடம்பெற வேண்டும் என்பது என்னை போன்ற தொழிலாளர்களின் முக்கிய கோரிக்கையாகும். விலைவாசி உயர்வுக்கு பிள்ளையார் சுழி போடும் பெட்ரோல் டீசல் விலை ஏறுமுகத்தில் செல்லக்கூடாது. இன்றைக்கு பல ஆட்டோக்கள் எல்பிஜி, சிஎன்ஜி கேஸ் மூலம் இங்கு வருகின்றன. ஆரம்பத்தில் ரூபாய் ஐம்பதுக்கு விற்பனையான ஒரு கிலோ சிஎன்ஜி கேஸ் தற்போது ரூபாய் எண்பதை தாண்டி விட்டது. இதே போன்று எல்பிஜி கேஸ் விலையும் ஏறிக்கொண்டு தான் இருக்கிறது. வாகன போக்குவரத்து அதிகரிப்பால் சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுகிறது. இதனை கவனத்தில் கொண்டு பொது போக்குவரத்தை அரசாங்கம் ஊக்குவிக்க வேண்டும். பொது போக்குவரத்தில் அங்கம் வகுக்கும் ஆட்டோ தொழிலை பாதுகாக்க பெட்ரோல், கேஸ் ஆகியவற்றின் விலையை குறைத்து இனி ஏறாத வகையில் மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்புகள் வந்தால் வரவேற்புக்கு உரியதாக இருக்கும் என்றார். விலைவாசி சென்னை பெரம்பூரை சேர்ந்த இல்லத்தரசி ஹேமலதா கூறுகையில், மாதந்தோறும் பட்ஜெட் போட்டு குடும்பத்தை நடத்தும் எங்களுக்கு மத்திய அரசின் தற்போதைய பட்ஜெட் சுமையை குறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். குறிப்பாக வீட்டில் எந்த பொருட்கள் வாங்குகிறோமோ இல்லையோ, மாதம் பிறந்தால் சிலிண்டர் வாங்காமல் இருக்க முடியாது. அந்த வகையில் கேஸ் சிலிண்டர் விலையை குறைக்க வேண்டும். அதற்கான அறிவிப்புகள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறுவது அவசியம். அதேபோல் விண்ணை முட்டும் விலைவாசியை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு ஏற்றவாறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு அதையும் சீர்படுத்த வேண்டும். இதை செய்தாலே குடும்பங்களின் மாதாந்திர பட்ஜெட்டில் துண்டு விழாது. அது மட்டுமல்லாமல் தங்கம் விலையை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்றார். காலி பணி இடங்கள். மத்திய அரசு ஊழியர் சம்மேளனத்தின் செயல் தலைவர் மு. துரைபாண்டியன் கூறும்போது, எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் வரி விலக்கு அளிக்கப்பட வேண்டும். மத்திய அரசு நிறுவனங்களில் உள்ள ஒம்பது லட்சத்தி எழுபத்தி ஒம்பது ஆயிரம் காலி பணி இடங்களை நிரப்ப வேண்டும். அரசு அலுவலகங்களை மூட முயற்சிப்பது, தனியார் மயமாக்குவது, பொதுத்துறை நிறுவனங்களை விற்பது போன்றவற்றை நிறுத்த வேண்டும். எட்டாவது சம்பள கமிஷனை உடனடியாக அமைக்க வேண்டும். புதிய ஓய்வூதிய திட்டம் என்ற பெயரில் ஓய்வூதியமே ஊழியர்களுக்கு கிடைப்பது இல்லை. எனவே பொது வைப்பு நிதி வைத்து அதன் மூலம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமுல்படுத்தி ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றார்.
பொருளாதார இழப்பு. கும்மிடிப்பூண்டி வியாபாரிகள் சங்க பொருளாளர் அப்துல் கரீம் கூறுகையில், வியாபாரிகளுக்கு ஜிஎஸ்டி பிரச்சனையாக இருக்கிறது. அதனை குறைக்கணும் என்பதை விட கை ஆள்வதற்கு எளிமையாக மாற்ற வேண்டும். இந்த ஜிஎஸ்டி தொடர்பாக கடைகளுக்கு அதிகாரிகள் திடீரென வருகை தந்து அதிரடி நடவடிக்கை எடுப்பது வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது. அத்தியாவசிய உணவுப் பொருளான அரிசிக்கான ஜிஎஸ்டியை முழுமையாக ரத்து செய்திட வேண்டும். பெட்ரோல், டீசல், எரிவாயு போன்றவற்றை ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வர வேண்டும். ரயில் போக்குவரத்திற்கு தமிழ்நாட்டிற்கான பட்ஜெட் தொகையை அதிகரிக்க வேண்டும். சுங்க சாவடிகள் என்பது வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய பொருளாதார இழப்பாக உள்ளது. அதனை முழுமையாக நீட்ட வேண்டும். மின்சார ஒழுங்குமுறை ஆணைய சட்டத்தை உடனடியாக ரத்து செய்திட வேண்டும் என்றார். தெளிவான ஜிஎஸ்டி. கூடுவாஞ்சேரியை சேர்ந்த வியாபாரி இந்திரஜித் கூறுகையில், மத்திய அரசு தாக்கல் செய்ய உள்ள பட்ஜெட் வியாபாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் நல்லதொரு பட்ஜெட்டாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். பட்ஜெட்டில் குளறுபடி இல்லாத தெளிவான ஜிஎஸ்டி வரிகளை அறிவிக்க வேண்டும். மதிப்பு கூட்டு வரிகளை நீக்க வேண்டும். விவசாயிகள் தங்களது நிலத்தில் விளைவிக்கும் நெல், கரும்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான பயிர்களுக்கு உரிய விலைகளை நிர்ணயம் செய்ய வேண்டும். ஏனென்றால் பயிர்களை விளைவிக்கும் விவசாயிகளுக்கு உரிய லாபம் கிடைக்கப்பெறாமல் நஷ்டத்தில் பல விவசாயிகள் வாழ்க்கையில் நொடிந்து போகின்றனர். விவசாயம் சம்பந்தப்பட்ட உரம், பூச்சிக்கொல்லிகள் விலைகளை குறித்து அதிக அளவில் மானியங்களை விவசாயிகளுக்கு மத்திய விவசாயிகளுக்கு வழங்க மத்திய அரசு பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும். மொத்தத்தில் வியாபாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் பயன்படும் வகையில் மத்திய பட்ஜெட் அமைய வேண்டும் என்று வியாபாரிகள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் கேட்டுக்கொள்கிறோம் என்றார். இந்த எதிர்பார்க்க இந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் இந்த பட்ஜெட் பூர்த்தி செய்யுமா என்பது இன்னும் இரண்டு நாட்களில் தெரிந்துவிடும். பொதுவான எதிர்பார்ப்புகள். கடந்த ஐந்து ஆண்டுகளாக உயர்வு எதுவும் இல்லாமல் இருக்கும் வருமான வரி நிலையான விலைக்கு ரூபாய் ஐம்பது ஆயிரத்தில் இருந்து ரூபாய் ஒரு லட்சமாக உயர்த்தப்பட வேண்டும். மூத்த குடிமக்களுக்கு உடல் நல காப்பீட்டு பாலிசி பிரீமியத்திலிருந்து ரூபாய் ஒரு லட்சம் வரி விலக்கு கிடைக்கும் வகையில் அறிவிப்புகள் வெளியிடப்பட வேண்டும். நாட்டின் சாலைகள், ரயில்வே மற்றும் நகர்ப்புற கோட்பாடுகளில் கூடுதல் முதலீடுகள் அறிவிக்கப்பட வேண்டும்.
தொழில் வளர்ச்சிக்கு ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டும். ரயில்களில் மூத்த குடி மக்களுக்கான டிக்கெட் கட்டண சலுகைகள் மீண்டும் அறிவிக்கப்பட வேண்டும். வேலைவாய்ப்பு, மக்களின் வருமானத்தை அதிகப்படுத்துவதில் கவனம் செலுத்தும் வகையிலான அறிவிப்புகள் இடம்பெற வேண்டும். மத்திய பட்ஜெட் எப்படி இருக்க வேண்டும்?